Welcome to Davina's Grandma சமையல். இன்றைக்கி சமையலில் நான்வெஜ் பிரியர் எல்லாரும் விரும்பக்கூடிய சிக்கன் ஃப்ரைட் ரைஸு வீட்லேயே டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு இது கால் கிலோ டூ ஃபிஃப்டி கிராம் வந்து எலும்பில்லாத சிக்கன் ஒரு கால் கிலோ எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி பாஸ்மதி ரைஸு இது அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ வந்து அரிசி நம்ம வேக வைக்க பற்ற வச்சிடலாம் அடுப்பை. இப்போ அதுக்குள்ளே தண்ணி கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்துட்டு இந்த சிக்கனை வந்து மேரினேட் பண்ணிடலாம். இப்போ இந்த சிக்கன் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிடலாம். இதுக்கு இந்த டேபிள் இந்த ஸ்பூன் தான் எல்லாத்துக்குமே எடுத்திருக்கேன் நான். இந்த இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு சின்ன சிட்டிகை வந்து மஞ்சள் தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு சோள மாவு வந்து இதில் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இதில் எடுத்திருக்கேன். கரம் மசாலா இதில் ஆஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட்டு தேவையான அளவு, லெமன் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் லெமன், இந்த சின்ன ஸ்பூனில் ஒன்று, அவ்வளோதான். இதை மட்டும் கலந்து மேரினேட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுருக்கலாம். இதை நல்லா மேரினேட் பண்ணிடணும். இதை நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கட்டும். அப்படியே தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம அரிசி போடணும். ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடணும் அரிசியில். அரிசி வேகும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய்.
கொஞ்சம் ஒரு ஸ்பூன் லெமன், சால்ட்டு. இப்போ இந்த லெமனும் லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூனும் இந்த ஆயில் எதுக்கு விட்டுருக்கேன்னா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாத இருக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த லெமன் ஜூஸும் எண்ணெயை நான் அதில் விட்டுருக்கேன் நான். இது கலந்த உட உடஞ்சிரும். அப்படி மெதுவாக பார்க்கலாம், மெதுவாக வேகட்டும். இது இதுதான் பதம். ரொம்ப குழையக்கூடாது. இந்த மாதிரி லேசாக சாதம் அந்த அரிசி உடஞ்சா போதும். இது இது அவ்வளோதான். சாதம் வடிச்சிடலாம். சாதம் வந்து ஸ்ட்ரெயினரில் போடணும். வடித்தோம்னாக்கா குழ குழன்னு ஆகிடும் சாதம். இது மாதிரி ஸ்ட்ரெயினரில் தான் போடணும். கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சு நல்லா குளிக்க ஆற வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ரெயின் ஆகட்டும். இந்த அரிசி தான் பதம் நமக்கு. இது இந்த சாதம் வந்து ஃபேன் காற்றுல கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். நல்லா சில்லுன்னு ஆறணும். அதுக்கு பிறகு தான் நம்ம கிளற முடியும். சூடு கொஞ்சம் இருந்தால் கூட கொல கொலன்னு ஆகிடும். இந்த வடிகட்டு இந்த ஸ்ட்ரெயினர் வந்து வெளியே இருந்து காற்று வரும், இந்த பக்கம் இருந்து காற்று வரும். நான் அதுலேயே இதிலே வச்சு நான் குளிக்கிறேன். நான் இப்படி இதிலே வச்சு குளிக்க ஃபேன் காற்றுல ஆற வச்சிடறேன். இது ஆயில் வந்து இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயிட்டோம். காஞ்சோன்னே இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா. அடுப்பை கொஞ்சம் மீடியத்தில் வச்சிடலாம். அப்படியே ஒன் பை ஒன்று போட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிற மாதிரி தான் பொரிக்கணும். ஆனால் அவ்வளோ தூரம் ரொம்ப ஹார்டாக வேணாம், கொஞ்சம் சாஃப்டாக தான் பொரித்து எடுக்கணும். இதை அப்புறம் கொஞ்சம் மெத்து மெத்துன்னு பொரிக்கணும் கொஞ்சம். அப்புறம் என்ன கலர் ஆகுது, காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டேன், அதனால தான் நல்லா கலர் கிடைக்குது. சிக்கன் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக வெந்தால் போதும். ரொம்ப மொறு மொறுன்னு வேணாம். ரொம்ப மொறு மொறுனாக்கா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி சாஃப்டாக இன்னொரு இது போட்டலாம். சின்ன கடையான வச்சு ரெண்டாக போட்டுக்கிறோம், இன்னொன்று போட்டுக்கலாம். இன்னொரு போர்ஷன் இருக்குது, அதையும் போட்டுக்கலாம்.
இது பொரிச்சு எடுக்க எனக்கு கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு. நான் சின்ன சின்ன பீஸாக போட்டதுனால குயிக்காக வெந்துருச்சு. அது பெருசுனா லேட் ஆகும் உங்களுக்கு, பெரிய பீஸ்னால் லேட் ஆகும். கொஞ்சம் அப்படியே ஷேக் பண்ணி விடலாம். அந்த இதெல்லாம் போட்டதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிவிட்டு கொஞ்சம் வேகட்டும் ஒரு பக்கம், அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி போடலாம் நம்ம. இப்போ வந்து சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. இதே தான், இவ்வளோதான், எடுத்துடலாம். எடுத்துட்டு சின்ன சின்னதாக கொஞ்சம் பிச்சு போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கணுட்டுன்னு கொஞ்சம் ஆறினோன்னா கொஞ்சம் சின்னதாக பறிச்சு போட்டுருவோம். எவ்வளோ கோல்டு கலரில் இருக்குது. இந்த இவ்வளோ தான். ரொம்ப ஃப்ரை பண்ணாலும் நல்லா இருக்காது. இந்த எண்ணெயை எடுத்துட்டு இதில் கொஞ்சம் முட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இது சிக்கன் பொரிச்ச எண்ணெய் தான், அதுலேயே கொஞ்சம் எக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இது அவங்க விருப்பம் தான், எவ்வளோ நாளும் எடுக்கலாம். நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். நான் ஆறு முட்டை அடித்து அதில் ஊற்றிடுவேன். இது ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அதில் தேவையான கொஞ்சம் சால்ட்டு போடலாம். ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா அடிக்கலாம். அதில் அவங்கவுங்க விருப்பம் தான் முட்டை எடுக்கிறது. நான் வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன். நாலும் எடுக்கலாம், எட்டும் எடுக்கலாம், எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம். இதையும் சாஃப்டாக தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். ரொம்ப வந்து மொறு மொறுன்னு எடுக்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம முட்டை ஊற்றிடலாம். இந்த சிக்கன் வறுத்த எண்ணெயை எடுத்துட்டேன். அதே கடாயில் எதையும் எடுத்துக்கிட்டேன். போதும், இந்த அளவு வந்தால் போதும். ஃப்ரை பண்ணுறது எடுத்துக்கலாம் நம்ம. சாதம் நல்லா நல்லா சில்லு நல்லா ஆற வச்சுருக்கேன். இதில் நல்லா ஆறிடுச்சு. இது கலக்கிறது சிக்கன் பீஸ் வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணி, எக்கு வச்சுருக்கேன். வந்து இது வந்து கேரட் வந்து ஒரு நூறு கிராம் வச்சுருக்கேன். பீன்ஸ் ஐம்பது கிராம், முட்டைக்கோஸ் கேபேஜ் இது வந்து ஒரு ஐம்பது கிராம் பொடிசாக கட் பண்ணி ரொம்ப மெலிசாக அப்படி சீ வச்சுருக்கேன். பூண்டு பல் பதினஞ்சு பல் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். இப்போ வந்து ஏற்கனவே பொரிச்ச எண்ணெய் இருக்குது, ஃப்ரை பண்ண எண்ணெய். அந்த எண்ணெயை போட்டு நம்ம எல்லாம் காயெல்லாம் வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பூண்டு பல் போடலாம். கேரட்டு தூள் அரைச்சி வச்சுருக்கேன், நூறு கிராம் கேரட்டு, ஐம்பது கிராம் பீன்ஸு. இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். நல்லா வதக்கின பிறகு நம்ம முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். நான் அதை மெலிசாக அரிஞ்சிருக்கோம், சீக்கிரம் வெந்துடும் அது. அதனால் இதை கொஞ்சம் வதக்கிட்டு அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம், அதான் சீக்கிரம் வதங்க. கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் முக்கால் பாகம் வெந்தால் போதும். இந்த காபேஜ் போட்டுடலாம், முட்டைக்கோஸ் போட்டலாம். அதில் அதை ரெட் சில்லி சாஸ் போட்டுடலாம், சோயா சாஸ் பண்ணலாம். சாதம் வேகிறதுக்கு ஏழு நிமிஷம் தான் ஆச்சு. வேகும்போது பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பால் இப்படி தான் இருக்கணும். குழஞ்சி போச்சுன்னா சாப்பாடே கெட்டு போயிடும். அவ்வளோதான். இப்போ இது மேலே நம்ம முட்டை ஃப்ரை பண்ணது சிக்கன் எல்லாம் போட்டுடலாம். இது மேலே போட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அப்படியே லேசாக ஒரு பரட்டு, ரொம்ப கிளற வேண்டாம், லேசாக ஒரு பரட்டு பரட்டினா போதும் நமக்கு. அப்படியே ஜென் லேசாக ஒரு பரட்டு, அவ்வளோதான். ம் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் பெப்பர் மட்டும் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் கொஞ்சம் மல்லித்தழை போதும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக. இனிமேல் கடையில் வாங்க வேணாம், இது மாதிரி நீங்கள் வீட்டிலையே செய்து பாருங்கள். ஹைஜீனிக்காகவும் இருக்கும் நம்ம வீட்டில் செய்து சாப்பிட்றது. ஆ வீட்லேயே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இனி கடையில் போய் வாங்கி சாப்பிட வேணாம், வீட்டிலே செய்துக்கலாம். நான் சாப்பிட போகிறேன், எப்படின்னு டேஸ்ட் பண்ணலாம்.
ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. காரங்கீரம் உப்பு எதுவும் அதிகமாக இல்லை. வயசானவங்க கூட சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு கம்மியாக போட்டு சாப்பிட்டு நல்லா செ நல்லா செய்திருக்கேன். நல்லா இருக்குது, பார்க்கவே ரொம்ப பிடிக்குது, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது. உங்க இதுக்கு சாஸ் வந்து டொமேட்டோ சாஸ் தொட்டுக்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Davina's Grandma சமையலுக்கு thanks for வாட்சிங்.